நாங்கள் எல்லாரும் ஷாப்பிங் போகிறோம். நம்ம வீட்டில் குட்டியாக ஒரு காது குத்து ஃபங்க்ஷன் வருது. ஃபங்க்ஷன்னாலே ஷாப்பிங் பண்ணாமல் இருக்க முடியுமா? ஞாயிற்றுக்கிழமை கரெக்டாக ஒரு 2 மணி போல் எல்லாரும் கிளம்பி கடைக்கு தான் போனோம். எல்லாருக்கும் இன்றைக்கி ட்ரெஸ் எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். போனோடனே கடை பயங்கரமான கூட்டம். போனோடனே ஃபஸ்ட்டு ஃபங்க்ஷன் கேர்ளுக்கு சிம்பிளாக ஒரு ட்ரெஸ் எடுத்துகிட்டு அப்படியே ஸ்ரீ பாப்பாவுக்கு வந்து பட்டுப்பாவாடை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்துட்டு இருந்தோம். எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் 2 செலெக்ஷன் பண்ணி அவங்க அப்பாவுக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பி அவங்க ஓகே சொன்ன ட்ரெஸ்ஸை தான் நாங்கள் எடுத்துகிட்டு வந்தோம். அப்படியே மேலே போயிட்டு ஸ்ரீ பாப்பாவுக்கு மேட்சிங்கான கிளிப்பு, ஹேர் பேண்டு எல்லாருமே வாங்கிட்டு வந்தோம். ஆனால் விலை மட்டும் வந்து பயங்கரமாக இருந்துச்சு. இருந்தாலும் சரி பரவாயில்ல ஃபங்க்ஷனுக்கு தானே அப்படின்னு வாங்கியாச்சு. ஃபைனலாக வந்து வீட்டில் எல்லாருக்கும் அத்தைக்கு, பாட்டிக்கு, சித்திக்கு எல்லாருக்குமே சாரீ எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் டே தான் நான் எடுத்தேன். இதோட ஃபுல் vlog வந்து சேனல் கீழே கொடுத்துருக்கேன். மறக்காமல் எல்லோரும் செக் பண்ணி பாருங்கள். செம்ம ஜாலியாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.